லஞ்ச் டைம் வந்துருச்சு, வீட்டுக்கு போறேன்.
அந்த இனாம் இனாம்
Chapati plus chicken chilli and chicken curry, இதுதான் இன்னைக்கு challenge பண்ண போறோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து நாங்க சாப்பிட போறோம். இன்னைக்கு நானு, அப்பா, கனி. இன்னைக்கு வந்து எங்க டீம் வந்து கனி மேடம் வந்துட்டாங்க. அந்த டீம் வந்து சுவி போயிட்டாங்க. ஓகே, சேலஞ்சுக்கு போலாமா?
Three, two, one, start.
இங்க இருக்கிற சப்பாத்தி சில்லி இது எல்லாத்தையும்
சில்லிக்கு போயிட்டாங்கப்பா.
ஆமாடா, அதான்.
எல்லாத்தையும் எவ்வளவு டைமிங்குள்ள சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.
அதுங்காட்டி ஒரு கப்பு குழம்பு முடிஞ்சிருச்சு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
குழம்பு சூப்பரா இருக்கு. சப்பாத்தி தான் கொஞ்சம் காஞ்சிருச்சு, ஃபேன் ஓடி ஓடி.
குழம்பு பார்த்தீங்களா அப்பா எப்படி ஊற்றிருக்காருன்னு. நாங்களாம் சப்பாத்தியை பிச்சு போட்டு குழம்பு ஊற்றலாம்னு பிளான் பண்ணி வச்சுக்கிறோம்.
சப்பாத்தி உள்ள போக மாட்டேங்குது.
வீட்லயே எப்படியோ எங்க தாத்தா சப்பாத்தி போட போட சூடாக தான் சாப்பிடுவாரு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
வாய் வலி இருக்கிற மாதிரி இருக்கு.
பற்கள பிரச்சனையா?
ஆமா
ஆமா.
எனக்கு பசிக்குது.
ஐயா,
நிஜமா. ஆனா இன்ன வரைக்கும் எங்களுக்கு பசிக்கல. நீங்க சாப்பிடுற மாதிரி தான் பசிக்குது.
இன்னும் சிக்கன் இருக்கு.
நீ என்ன நீ என்ன நினைக்கிறேன்? உழைச்சி எங்களை சாப்பிட சொல்றியா?
அந்த வீடியோவை யாருமே பார்க்கல, சப்பாத்தியும் அந்த கறியும் தான் பார்க்கறாங்களா?
Master next.
நான் சப்பாத்தி சாப்பிடுவேன்.
மிஷின் தயாராகிடுச்சு.
யாரும் இனிமே இந்த மாதிரி பண்ணிடாதீங்க, பண்ணிடாதீங்க.
இவ ஒருத்தி இரு, அடுத்து நம்ம சாப்பிடலாம். ஏம்மா பிச்சை எடுக்கிறேன்.
மணிமேகலை, என்னடா வெக்கமா?
ஏதோ ஒன்று குழம்பு கிழம்பு ஏதோ வேணும்னா ஏதாவது போட்டு ஊற்றி ஊற வச்சு சாப்பிடுங்க. ஒரு கப்பு குழம்பு இருக்குதுன்னா.
என்ன பேசுறது? வாய்
கண்ணே, சப்பாத்தி சாப்பிட்றவங்களுக்கு வாய் வலிக்கும். நீ வெறும் கறியும் சில்லி சிக்கனும் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கிற.
சப்பாத்தி சப்பாத்தி சாப்பிட்டு பண்ணாங்க.
ரெண்டு. ஐயோ,
இந்த அக்கிரமத்துக்கெல்லாம் ஏத்த பலனை நீங்க அனுபவிக்கத்தான் போறீங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அம்மா சாமி, செம்ம டயர்டா சாமி, செம்ம tired.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படி.
இங்க காட்டுமா. ஒன்பது நாற்பத்தி ஆறு நிமிடம்.
சப்பாத்தி ப்ளஸ் chicken curry செம சூப்பராக இருந்தது. சிக்கன் சில்லி அது செம்மையாக இருந்தது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா சப்பாத்திலாம் ரொம்ப ஹார்டாகிடுச்சு. அதனால் சாப்பிட முடியல. சாப்பிட சாப்பிட வாய் வலி எடுத்துக்கிச்சு, டைம் ஆகிடுச்சு, இங்கேயும் வலி எடுத்துக்கிச்சு. அதனால் கொஞ்சம் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. இந்த டைமே வந்து ஆப்போனன்ட் டீமுக்கு இதே போதும்னு நினைக்கிறேன். சேம் என்னன்னு கேட்டாங்கன்னா இன்னும் டைமாக டைமாக சப்பாத்தி இன்னும் ஹார்ட் ஆகும். ஸோ வந்து அவங்க மூணு பேர் எப்படி சாப்பிடணும்னு தெரியல.
ஐயோ, விவரம் தெரியாம வளர்ந்துருக்கேன் மாதிரி.
வெயிட் பண்ணி பாருங்க.
A few moments later.
Okay friends, நாங்க சாப்பிட போறோம்.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஜெயிச்சிருவீங்களா?
ஜெயிச்சிருவோம்.
Okay, three two one start.
Lunch time வந்துருச்சு, வீட்டுக்கு போறேன்.
ஓவர் சில்லி அள்ளி வைக்கிறான்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோனே சில்லியா?
ஆமா.
சூப்பர்.
எப்படி இருக்கிறது ருசி?
இருங்க, என்ன யாரும் சாப்பிடவே இல்லை. ருசி எப்படி இருக்குதா?
இவங்களுக்கு இருபத்தி ஒன்பது வயசாகுது, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க.
ம்.
நான் பெற்ற இன்பம் பெருக வையகம். எப்படி இருக்கின்றது?
எப்பேற்பட்ட கதாபாத்திரம் நானு.
குழம்பு சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. சப்பாத்தி தான் கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு.
ஊற வச்சிருக்கா.
ஒரு கை தான் இது பண்ணோம், ரெண்டு கை பண்றீங்க.
தம்பி போங்க தம்பி.
மொத்தம் சாப்பிட்டா சரி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அந்த ஓம சப்பாத்தி.
அமுகு டுமுகு அமால் டுமுகு.
கனி சாப்பிடுவானா சாப்பிட மாட்டாளா?
தெரியலையே, சீக்கிரம் சாப்பிடுவாங்க போல இருக்கு.
என்னடா நியூட்ரலா இல்லாம புதுசா ஒரு ஆளை இறக்கிருக்காங்களே நினைச்சேன்.
எல்லா சப்பாத்தியும் ஊற வச்சுட்டாங்க டக்குன்னு. அதனால சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
குழம்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கு.
கிட்ட கிட்ட சொல்ல வைங்க.
சூடா சாப்பிட்டோம் அப்படின்னா இதை விட இன்னும் அதிகமா சாப்பிடலாம் போல சப்பாத்தி.
Very good.
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம். ஓகே, எவ்வளவு டைமிங்ல சாப்பிட்டுருக்கோம்?
எட்டு முப்பத்தி ஆறு.
ஒரு நிமிஷமா அன்னைக்கு ஒன்பது முப்பத்தாறா?
ஒன்பது நாற்பத்தாறு.
ஒன்பது நாற்பத்தாறு.
எட்டு முப்பத்தாறு. நீங்க
நாங்க மீட் பண்ணிட்டோம். இப்போ அவங்களுக்கு தான் பனிஷ்மெண்ட் வந்து ஹெவியா வந்து யோசிச்சுட்டு வரணும். ஓகே, டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருந்தது. சிக்கன் சில்லி வேற லெவல், புதினா சட்னி செம்மையா இருந்தது. சப்பாத்திக்கு வந்து காம்பினேஷன் செட் ஆகாதுன்னு நான் நினைச்சேன், ஆனா அது ரொம்ப சூப்பரா இருந்தது. சிக்கன் கிரேவி செம்ம வேற லெவல், எல்லாமே super super super.
Two hours later.
இன்னைக்கு பனிஷ்மெண்ட் ரவுண்ட்ல அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான பனிஷ்மெண்ட் தான் யோசிச்சு வச்சிருக்கோம். வாங்க என்ன பனிஷ்மெண்ட்னு பார்க்கலாம்.
புஷ் அப் பண்ணணும்.
புஷ் அப் பண்ணணும்.
மூணு டைம், த்ரீ டைம்ஸ் வந்துட்டு புஷ் அப் பண்ணணும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன்.
இப்ப நாங்க பண்ற புஷ்அப் பார்த்து நீங்க ஆடி போக போறீங்க.
சந்த போயிருவீங்க.
ஆடியா
போக போறீங்க. ஓகே பண்ணலாமா? எத்தனை பண்ணணும் உங்களுக்கு?
மூணு.
காமான்ரா.
ஐயோ
இப்படிதான் பண்ணலாம்.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
தூங்கிட்டா சார்.
எந்திரிங்க முதல்ல, எந்திரிங்க. என்ன பெட்ரூமா படுத்தாங்க?
தூங்குறதுக்கு ஒரு இடம் எங்களுக்கு கிடைக்கல.
என்ன
எங்க அப்பா வந்து ஆத்துல குளிக்கிறாரு. குத்தாத அருவியிலே குளிச்சது போ.
தாத்தா வந்து ட்ரை பண்றாரு. நீங்க என்ன பண்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் கரெக்டா பண்ணி ஆகணும். அவரா அங்க பாரு.
முட்டியே போட முடியல. Ready, come on. Push. Hey, come on.
ஒண்ணு. என்ன தாத்தா
One.
எங்க தாத்தா என்ன பண்ற?
Come on, come on.
கையெழுத்து
என்னோட புஸ்தகம் எப்படி இருந்துச்சு? ஆடி போயிட்டீங்களா? அசந்து போயிட்டீங்களா? அவ்வளவுதான் முடிச்சிருந்தாரு.
அவரு பாரு, நீங்க என்ன நீச்சல் அடி- நீச்சல் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிறீங்களா? எந்திரிங்க முதல்ல.
ஒரு புல்லு ஒரு புல்லு கொடுத்தீங்கன்னா செந்தில் மாதிரியே இருப்பேன்.
ஆ.
அண்ணே இது என்ன புல்லு? ஆஃபா இது அரையாக்கிற மாதிரி. ஓகே.
ஏ, நீ என்ன பண்ண கனி?
ஒண்ணும் பண்ணல.
அட்டு வாங்க பாரு.
நான் எடுத்துக்கணும், அவ்வளவுதான்.
நீங்களா எடுத்தீங்க. கனி வந்து வந்து உங்க மேலதான் படுத்தா பண்ணு.
நோடா செல்லம்.
பண்ண தெரியாது. நானும் பண்றேன். வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது.
தாத்தா டயர்ட் ஆயிட்டாரு. எந்திரிங்க முதல்ல. பனிஷ்மெண்ட் பண்ண சொன்னா படுத்து தூங்குதுங்க எல்லாம். ம். ஆ, ரெண்டு. அவன் மேல ஏறிட்டான்.
பனிஷ்மெண்ட் வந்து நாங்கள் திறமையாக தான் பண்ணணும்னு பார்த்தோம்,
ஓகே,
பொய் பொய் பொய்.
ஆனால் முடியல.
போயிடு சாமி.
எங்கள் அப்பா வந்து ஆற்றுல நீச்சல் அடிக்கிற மாதிரி போயிட்டாரு. எங்கள் பாப்பா என்ன பண்ண எனக்கும் தெரியல. என்னாலே ஒரு பக்கம் தான் போக முடியுது, புஷ் பண்ணதான் பண்ண முடியுது, அப்பு பண்ண முடியல. அதனால இதுதான் புஷ்அப்பாக நினச்சி நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இன்னைக்கான சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க, நம்ம பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அடுத்த சேலஞ்சில் நம்ம வின் பண்ணி அவங்க பனிஷ்மெண்ட் தான். ஓகே
ஓகே, உங்களுக்கு என்ன பண்ணுது இப்போ?
மூச்சு வாங்குது,
வயசாயிடுச்சு.
ஆயிடுச்சு, மூச்சு வாங்குது. சாப்பாடு வேற, சப்பாத்தி சாப்பிட்டு அதுக்கப்புறம் சோறு தான் சொன்னோமா, வயிறு ஃபுல்லாக போட்டுச்சு. நீங்கள் அதுக்கு முன்னாடி பனிஷ்மெண்ட் இதுதான் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் சாப்பாடாக சாப்பிடாம இருந்திருப்போம்.
கம்மியாக சாப்பிட்ருக்கோம்.
சாப்பிட்ட சாப்பாடு கம்மியாக சாப்பிட்ருக்கோம், வயிறு மட்டும் திரும்பிட்டோம். எங்கள் பாப்பாவும் வேறு எக்ஸ்ட்ரா மீதி இந்த சப்பாத்தி தின்ட்டா, அதான் முடியல.
அந்த இனாம் இனாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவும் பனிஷ்மெண்ட்டும் பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
பாய் பாய்.